Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லத்தரசிகள் மட்டும் இந்த சேமிப்பை பார்க்கணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம வீட்டில் என்னென்ன விஷயங்கள் செய்கிறோமோ அதை வச்சு தான் இன்னைக்கு வீடியோவே எடுத்திருக்கேன். அதுலேருந்து நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்ற விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு மணி சேவிங் டிப்ஸாக இந்த வீடியோவை எடுத்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் கேள்விப்பட்ட விஷயம், அதை வந்து உங்களுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணணுன்றதுக்காகவும் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம உண்டியல் சேமிப்பாக இந்த சேவிங் சேலஞ்சை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணிடுறேன். நீங்க யாராச்சும் விவசாய லேண்ட் வச்சிருக்கீங்க, இல்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல எனக்கு. இந்த விஷயம் எனக்கு தெரியும் போது உங்க எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இப்போ நீங்க விவசாய லேண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புயல் டைம்ல இன்னொன்று வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம பே பண்ணிட்டோம். ஒரு நூற்றி ஐம்பது ரூபாவோ ஐநூறுரூபாவோ சொல்லியிருந்தாங்க. அதை வந்து கட்டி நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லேண்டுக்கான அமௌண்ட் வந்து ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ அப்படின்னு நமக்கு இயர்லி ஒன்ஸ் வந்து நம்ம அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுதா. இது வந்து மோடி அவர்கள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து உங்க யாருக்காச்சும் தெரியல, நீங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த லேண்ட் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி வந்து நீங்க அப்ளை பண்ணிட்டு அதுக்கான அமௌண்ட்டு உங்க கையில கிடைக்கும். ஏன்னா இந்த அமௌண்ட்லாம் நம்ம வரி பணம் கட்டுற அமௌண்ட்டு தான் கிடை சரிங்களா. இந்த அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்கும் போது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிடைக்குது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சரிங்களா. அதெல்லாம் வந்து நம்மளோட அமௌண்ட் தான். நீங்க யாராச்சும் லேண்ட் வச்சிருந்தா இந்த மாதிரி பதிவு பண்ணுங்க. இப்ப கூட வந்து புயல் டைம்ல வந்து நிறைய பேரோட லேண்ட் வந்து பயிர்லாம் வந்து மூழ்கிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவும் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்ல. அதுக்கு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் எவ்வளவு கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ருபீஸ் கிரெடிட் ஆயிருக்கு. இந்த மாதிரி நீங்க யாராச்சும் லேண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சு நீங்க அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்ல அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை நம்ம ஃபியூச்சருக்காக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம தேவையான செலவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப வந்து நான் கல்யாணம் பண்ண டைம்ல பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளுக்காக ஒரு ஸ்கீம் இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கல்யாணம் பண்ற பொண்ணும் சரி பையனும் சரி, டிகிரி ஹோல்டரா இருந்தாலும் சரி, இல்ல படிக்கல அப்படின்னாலும் சரி, ஒரு ஃபார்ம்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு சவரம் கோல்டு காயினும் முப்பதாயிரம் ரூபாய் காசும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்ம கவர்மெண்ட்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அந்த தர ஒரு சில பெனிஃபிட்டான விஷயங்களும் சரி, கவர்மெண்ட்ல ஒரு சில ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது மூலியமா நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், எந்த மாதிரி மணி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றத உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து நமக்கும் ஒரு சில அமௌண்ட் வந்து கிடைக்கும் போது நம்ம எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும் அந்த அமௌண்ட்லாம். இப்போ இந்த புயல் டைம்ல இந்த அமௌண்ட்டும் வந்திருக்கு, இன்னொன்னு நெல்லெல்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு இனிமேல் வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள் தெரிய வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். என்னென்ன விஷயம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், நீங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்ற விஷயத்தையும் நான் இனிமேல் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் வீடியோலயே.
இந்த இந்த வீடியோல இந்த விஷயத்தை எதுக்கு சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு யாராச்சும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா தெரிஞ்சு வச்சுப்பீங்க, இனிமேலாச்சும் அப்ளை பண்ணுவீங்கன்றதுக்காக இந்த வீடியோவை நான் ஷேர் பண்றேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கான மணி சேவிங்ஸ்குள்ள போயிடலாம். ஒரு ஏழு டிப்ஸ் எப்பயும் சொல்ற மாதிரி சொல்லிடுறேன். அதுல நம்ம எவ்வளவு மந்த்லி சேவ் பண்ணிட்டு அதுல எவ்வளவு நம்ம வந்து கோல்டு வாங்கிக்கலாம், எவ்வளவு அமௌண்ட்டா சேமிக்கலாம், அதனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ்ன்றதையும் பார்க்கலாம். இப்ப பால்ல பாத்தீங்கன்னா நான் ஒரு இரநூறு ரூபாய் சேமிக்கிறேன் இந்த மாசம். காய்கறியில பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கிறேன். கறியில பாத்தீங்கன்னா இரநூறு ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். கிராசரியில பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். ஃப்ளவர்ஸ்ல பாத்தீங்கன்னா அறுபது ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். ரேஷன்ல, பிளாஸ்டிக்ல, முடியில பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்ததான் மாத சேமிப்புல எப்பயும் சேமிக்கிற மாதிரி பத்தாயிரம் ரூபாய் சேலரினா அதுல ஐநூறு ரூபாய் எடுத்துட்டேன் என்னோட சேமிப்புக்காக அந்த ஐநூறு ரூபாய். சில்லறை சேமிப்புல இருந்து நூத்தி ஐம்பது ரூபாய். இது எல்லாமே வந்து நார்மலா எல்லாருமே செய்யற விஷயம். மொத்தமா இந்த கிடைக்கிற அமௌண்ட்டை மட்டும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய். இது நான் பண்ணது ஜனவரி மாசத்தோட சேவிங்ஸை தான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இதுல எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்த செஞ்சேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ட்ரெஸ்ஸுக்காக நமக்கு ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சிருப்போம் இல்லையா ஜனவரி மாசம், அதுல இருந்தும் எடுத்து வச்சிருந்தேன். எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் ஆச்சு சேவிங்ஸ் வரையும். ஆனா நிறைய பேர் எடுத்து வச்சிருக்க மாட்டீங்க இல்லையா, அதனால நான் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபான்னு போட்டிருக்கேன். இந்த ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபான்றது ஒரு மாசத்தோட சேவிங்ஸா வச்சுக்கோங்களேன். ரொம்ப பெருசா மெனக்கெடல. பால், காய்கறி, கறி, மளிகை சாமான், ஃப்ளவர்ஸ், அதான் பூல இருந்து ரேஷனு, பிளாஸ்டிக்கு, முடியிலேருந்து மாத சேமிப்புலேருந்து சில்லறை சேமிப்புலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய். இல்லத்தரசி ஆகிய நம்ம வந்து ஒரு ஆறு மாசம் இதை வந்து சேமிக்கிறோம். ஆறு மாசம் நான் சேமிக்கிறேன், nine thousand nine hundred and sixty rupees கிடைக்குது. பிளஸ் ஃபார்ட்டி ருபீஸ் போட்டா ஆறு மாசத்துல எனக்கு கிடைக்கிற அமௌண்ட் பாருங்க, பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குது. இல்லத்தரசியா நம்ம இந்த மாதிரி சின்ன சேவிங்ஸ் பெருசா மெனக்கிட்டு பண்ணல, சின்ன சேவிங்ஸா பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய் கிடைக்குது. கிட்டத்தட்ட ஆறு மாசத்துலயே பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குது. ஒரு வருஷத்துல எனக்கு கிடைக்கிற அமௌண்ட் பாத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் எனக்கு கிடைச்சிடுச்சு. இதை நம்ம ஒரு உண்டியல் சேவிங்ஸா பண்ணியிருந்தோம். நேத்து வீடியோலயும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களால வந்து மாச டெய்லி மாசம் மாசம் கட்ட முடியல, ஒரு ஆயிரம் ரூபாய் பிபிஎஃப்லயும் சரி செல்வ மகள் சேமிப்பு திட்டத்திலயும் கட்ட முடியல அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த இருபதாயிரம் ரூபாவை நீங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்க பையன் பேர்லயோ பொண்ணு பேர்லயோ எடுத்துட்டு போயிட்டு பத்தாயிரம் ரூபாய் என் பையனுக்கு, பத்தாயிரம் ரூபாய் என் பொண்ணுக்கு அப்படின்னு கட்டியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போய் கட்டினீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கட்டியிருக்க தொகை பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் தான் கட்டியிருப்போம். ஆனா வட்டி கிடைக்கிறது பாத்தீங்களா மூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு ரூபாய் வட்டி கிடைக்குது. மொத்தமா நமக்கு கிடைக்கிற பணம் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு ரூபாய் நமக்கு பணமா கிடைக்குது. கட்டியிருக்கிறது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம், கிடைக்கிற அமௌண்ட் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம், four lakh seventy one thousand four hundred and twenty four rupees நமக்கு அமௌண்ட்டா கிடைக்கும். பிபிஎஃப்லயும் அப்படிதான். வருஷத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு கட்டுறீங்க உங்க உண்டியல் சேமிப்புல இருந்து அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் கட்டியிருப்பீங்க. வட்டி பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குது.
மொத்தமா நமக்கு கிடைக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய் நமக்கு கிடைக்குது. Two lakh sixty eight thousand two hundred and thirty rupees நமக்கு கிடைக்குது. பாருங்க, சின்ன சேவிங்ஸ்ன்னு நினைக்கிறீங்க, கிடையாது. ஒரு ஆறு மாசத்துலயே பத்தாயிரம் ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். ஒரு வருஷத்துல இருபதாயிரம் ரூபாய் சேமிக்கிறோம். எப்படி ரொம்ப மெனக்கிட்டு செலவு பண்ணி சேமிக்கல, நம்ம எப்பயும் செலவு பண்ற மாதிரி செலவு பண்றோம். அதுல இருந்து ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டா நம்ம எடுத்து சேமிச்சிட்டதால ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய் சேமிக்க போறோம் ஒரு மாசத்துக்கே. ஒரு சிஸ்டர் வந்து மந்த்லி டென் தௌசண்ட் நான் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன் எப்படி அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மந்த்லி வந்து டென் தௌசண்ட் சேமிக்கிறது வந்து உங்களோட சேலரி பொறுத்து. எல்லாரோட ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸும் நான் எப்பயும் சொல்ற மாதிரி ஒரே மாதிரி இருக்காது. இப்போ நீங்க சேலரியவே ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வாங்குறீங்க, சம்பளம் உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் எப்பயும் மாதிரி சேவிங்ஸ் தான் ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருங்க தனியா. பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு சேமிப்புக்காக மிச்சம் இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிக்கோங்க. இருபதாயிரம் ரூபாய் எப்படி செலவு பண்ணுவீங்க?
இருபதாயிரம் ரூபாயில காய்கறி, மற்ற செலவு, மளிகை சாமான்லேருந்து பால்லேருந்து எல்லாமே இருபதாயிரம் ரூபாயிலேயே முடிச்சிடணும். மிச்சம் பத்தாயிரம் ரூபாவை நீங்கள் சேமிப்பாக எடுத்துக்கலாம். இது ஃபர்ஸ்ட் மெத்தட். செகண்ட் மெத்தட் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயும் பிரிக்கிற மாதிரி மூணு மெத்தடா பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. டெய்லி சேவிங்ஸ், தின சேமிப்புலேருந்து ஒரு இரநூறுபா டெய்லி நீங்கள் இரநூறுபா கண்டிப்பாக எடுத்து வச்சு ஆகணும். முப்பது நாளைக்கும் ஆறாயிரம் ஆகும். வார சேமிப்புலேருந்து வாரம் வாரம் ஒரு இரநூறுபா எடுத்து வச்சிங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். மாதம் சம்பளம் வந்தோடனே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா மந்த்லி சேவிங்ஸ்லேருந்து பத்தாயிரம் ரூபாய் ஆயிடுது. இந்த மாதிரி நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கலாம். தின சேமிப்புலேருந்து இரநூறு, வார சேமிப்புலேருந்து இரநூறு, மாதம் சேலரி வந்தோடனே ஒரு ரெண்டாயிரம் எடுத்து வச்சிங்கன்னா பத்தாயிரம் ரூபாய். இது வந்து உங்கள் வசதிக்கு ஈஸியாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் மெத்தட்ல மாதிரி பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுட்டு மிச்சம் முப்பதாயிரம் ரூபாய் வருது சேலரினா இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க மாசம் பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணும்னா இந்த மாதிரி பண்ணுங்க. இல்லைங்க இவ்வளோ எல்லாம் என்னால செய்ய முடியாது, நான் ஒரு இல்லத்தரசி, நான் எங் என்ன மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மெத்தட் நமக்கு ஈஸியா இருக்கும். ஆறு மாசத்துல பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கிறது ரொம்ப கஷ்டமா தெரியாது. ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய் எடுத்து வைக்கிறது அவ்வளோ ஈஸியா நமக்கு இருக்கும். ஏன்னா நம்ம பண்ற சேவிங்ஸ் அப்படி. அதனால நீங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இனிமேல் வந்து எனக்கு கிடைக்கிற சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் உங்க கூட ஷேர் பண்றேன். இந்த விஷயம் நான் வந்து லேட்டா ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இனிமேல் எனக்கு தெரிஞ்ச அடுத்த செகண்ட் உங்களுக்கு வீடியோல ஷேர் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங்.